வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி. செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாட்டை வந்தடைந்தார் சர்வதேச நாணய நிதியத்தின் முக்கிய பிரதிநிதி. இஸ்ரேலில் ஈரான் நடத்திய தாக்குதல், இலங்கையர்களும் பாதிப்பு, உறுதிப்படுத்தியது தூதரகம். 10 போலீஸ் நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தப்படும், போலீசாருக்கு வந்த மிரட்டல். முச்சக்கர வண்டிக்குள் எரிந்த நிலையில் கிடந்த போலீஸ் அதிகாரியின் சடலம், விசாரணைகள் தீவிரம். உச்சக்கட்ட மோதல்களுக்கு மத்தியில் ட்ரம்பை திடீரென தொடர்பு கொண்ட புட்டின்.
உள்நாட்டு செய்திகள்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
சர்வதேச நாணய நிதியத்தின் முதன்மை பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கலாநிதி கீதா கோபிநாத் நாட்டிற்கு வருகை தந்துள்ளார். அவர் 2 நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நாட்டிற்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விஜயத்தில் நிதி அமைச்சு, இலங்கை மத்திய வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதியம் இணைந்து ஏற்பாடு செய்துள்ள இலங்கையின் பொருளாதாரத்தை மீட்டெடுப்பது, கடன் மற்றும் நிர்வாகம் என்ற தலைப்பில் 2025 ஜூன் மாதம் 16ஆம் தேதி முதல் இடம்பெறவுள்ள மாநாட்டில் கீதா கோபிநாத் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ளவுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் ஆதரவுடன் கூடிய சீர்திருத்த திட்டத்தின் முதல் பாதி நிறைவடைந்துள்ள நிலையில் நடைபெறும் இந்த மாநாட்டில் இலங்கையின் பொருளாதார ஸ்திரத்தன்மையை அடைவதில் உள்ள அனுபவங்கள், கடன் மறுசீரமைப்பு மற்றும் நிர்வாகம் மற்றும் வரவிருக்கும் சவால்கள் குறித்து கலந்துரையாடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த விஜயத்தின் போது சர்வதேச நாணய நிதியத்தின் முதன்மை பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் இலங்கையுடனான சர்வதேச நாணய நிதியத்தின் தற்போதைய உறவு குறித்து இலங்கை அதிகாரிகளுடன் இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்தவும் பிற முக்கிய பங்குதாரர்களுடன் கலந்துரையாடல்களை நடத்தவும் எதிர்பார்த்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 2005ஆம் ஆண்டுக்கு பிறகு சர்வதேச நாணய நிதியத்தில் பணியாற்றும் முதன்மை பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் இலங்கைக்கு வருகை தருவது இதுவே முதல் முறை என்பதால் இது மிகவும் சிறப்பு வாய்ந்த விஜயம் என்று இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது.
இஸ்ரேலின் டெல் அவிவ், ஹைஃபா மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளை குறிவைத்து ஈரான் நடத்திய தாக்குதலில் இலங்கை பெண்ணொருவர் காயமடைந்துள்ளார். எனினும் அவரது நிலை கவலைக்கிடமாக இல்லை என இஸ்ரேலிய தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். காயமடைந்த பெண் இஸ்ரேலின் வெட்யாம் பகுதியில் பணிபுரிந்தவர் என தெரிய வந்துள்ளது. இதற்கிடையில் டெல் அவிவின் தெற்கே பணிபுரியும் ஒரு இலங்கை பெண் ஒருவரும் தான் பணிபுரியும் வீட்டில் ஏற்பட்ட நடுக்கம் காரணமாக அங்கிருந்து வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இஸ்ரேலில் தொழில் புரிபவர்களுக்கும் விடுமுறையில் உள்ளவர்களுக்கும் இஸ்ரேலிற்கான இலங்கை தூதரகம் விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலில் தற்போது காணப்படும் நிலைமை காரணமாகவும் விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளதாலும் திட்டமிட்ட திகதிகளில் இஸ்ரேலிற்கு திரும்ப முடியாதவர்கள் அது குறித்து உடனடியாக தூதரகத்திற்கு அறிவிக்க வேண்டும் என தூதரகம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. மறுநுழைவு விசா காலாவதியானால் அவர்கள் இஸ்ரேலிற்கு திரும்ப அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என இஸ்ரேலிற்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக இலங்கையர்கள் இது குறித்து 15ஆம் திகதிக்குள் தூதரகத்திற்கு அறிவிக்க வேண்டும் என அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். காங்கேசன்துறை பகுதியில் உள்ள 10 போலீஸ் நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தப்படவுள்ளது என்ற காங்கேசன்துறை போலீசிற்கு வந்த மிரட்டல் அழைப்பு குறித்து விசாரணையை தொடங்கியிருப்பதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். குறித்த தொலைபேசி அழைப்பு கடந்த 11ஆம் திகதி மதியம் 1:15 மணி முதல் 1:20 மணியளவில் வந்ததாக கூறப்படுகிறது. தொலைபேசியில் அந்த நபர் இன்று காங்கேசன்துறை பகுதியில் உள்ள 10 போலீஸ் நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுவதாக கூறி அழைப்பை துண்டித்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காங்கேசன்துறை தலைமையக போலீஸ் சார்ஜென்ட் காங்கேசன்துறை மாவட்டத்திற்கு பொறுப்பான உதவி போலீஸ் கண்காணிப்பாளருக்கு இது தொடர்பில் தகவல் அளித்து அவரது ஆலோசனையை பெற்று அந்த பிரிவில் உள்ள பிற போலீஸ் நிலையங்களின் பொறுப்பதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்துள்ளார். இதன்போது பணியில் இருந்த அனைத்து அதிகாரிகளும் பாதுகாப்பு பணிகளில் தங்கள் கடமைகளை செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறான நிலையில் போலீசிற்கு வந்த மிரட்டல் அழைப்பு குறித்து விசாரணை இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நீர்கொழும்பு போரத்தோட்டை கடற்கரையில் நேற்று காலை முச்சக்கர வண்டிக்குள் எரிந்த நிலையில் போலீஸ் அதிகாரி ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சடலமாக மீட்கப்பட்ட நபர் நீர்கொழும்பு வலய குற்றப்புலனாய்வு பிரிவின் போலீஸ் சர்ஜென்டான நீர்கொழும்பு தழுப்பத்த பகுதியை சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நேற்று காலை இந்த சம்பவத்தை நேரில் பார்த்த அப்பகுதி மக்கள் கொச்சிக்கடை போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். அதன்படி கொச்சிக்கடை போலீசார் மற்றும் நீர்கொழும்பு சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் அலுவலகத்தினூடாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
இருப்பினும் இந்த சம்பவம் குறித்து தற்போது எவ்விதமான தகவலும் வெளியாகவில்லை என்பதோடு சம்பவம் தொடர்பிலான தீவிர விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கின்றனர். மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் சுமார் 100 மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என்று அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாணம் மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்தில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். ஊவா மாகாணம், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகள், வடக்கு, வடமத்திய, சப்ரகமுவ, வடமேல் மற்றும் தென் மாகாணங்கள் மற்றும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும்.
வெளிநாட்டு செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் இருவரும் நீண்ட நேர தொலைபேசி உரையாடலில் ஈடுபட்டுள்ளனர். இந்த விடயத்தை ட்ரம்ப் தனது சமூக ஊடகமான ட்ருத் சோஷியல் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அதில் புட்டின் இன்று காலை அழைத்து என் பிறந்த நாளுக்கு வாழ்த்துகள் தெரிவித்தார். அதைவிட முக்கியமாக ஈரானை பற்றியும் இஸ்ரேல் மற்றும் ஈரானிடையே நடக்கும் தாக்குதல்கள் குறித்து விரிவாக பேசினார் என ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி இருவரும் இஸ்ரேல் ஈரான் இடையிலான சிக்கல்கள் முடிவுக்கு வர வேண்டும் என ஒருமித்த பார்வை கொண்டிருப்பதாகவும் ட்ரம்ப் கூறியுள்ளார். இஸ்ரேல் ஈரான் போர் முடிவடைய வேண்டும் என்பது அவருக்கும் எனக்கும் இருக்கும் ஒரே நோக்கம். இதை சொல்லும்போது அவரின் யுக்ரைன் போரும் முடிவடைய வேண்டும் என்று நான் விளக்கினேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை உரையாடலில் ரஷ்யா யுக்ரைன் போர் குறித்து குறைவாகவே பேசப்பட்டதாகவும் அந்த விவகாரம் அடுத்த வாரத்திற்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது என்றும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதனிடையே அண்மைய போர் கைதிகள் பரிமாற்றத்தை தொடர்ந்து 1000க்கும் மேற்பட்ட யுக்ரைன் ராணுவ வீரர்களின் உடல்களை கீவ் பெற்றுள்ளது. இந்த முன்னேற்றத்துடன் ரஷ்யா மீது கடுமையான பொருளாதார தடைகளை விதிக்க ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி மீண்டும் அழைப்பு விடுத்துள்ளார். சமூக வலைதளங்கள் மூலம் நாட்டு மக்களிடம் உரையாற்றிய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி, திரும்ப பெறப்பட்டவர்களில் கணிசமான எண்ணிக்கையிலானோர் 2022 முதல் ரஷ்யாவால் சிறைப்பிடிக்கப்பட்டிருந்தவர்கள் என்பதை எடுத்துரைத்தார்.
மேலும் வெள்ளிக்கிழமை 1200 யுக்ரேனிய போர் வீரர்களின் உடல்களை ஒப்படைத்ததை ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சர் உறுதிப்படுத்திய போதிலும் நேற்று ரஷ்ய அரசு ஊடகங்கள் மொஸ்கோ தனது போர் வீரர்களின் உடல்களில் எதையும் கீவிடமிருந்து திரும்ப பெறவில்லை என தெரிவித்தன. இந்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக பரிமாறப்பட்ட ரஷ்ய வீரர்கள் தற்போது பெலாரஸில் உள்ளனர் என்றும் அங்கு அவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டு பின்னர் ரஷ்யாவுக்கு திரும்ப அனுப்பப்படுவார்கள் என்றும் ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சு மேலும் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.